Hello friends, welcome back to J P's Valviyal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடையேழு வள்ளல்கள். பொதுவாக மக்களின் மனமறிந்து அவர்களின் தேவையை உணர்ந்து வாரி வழங்கி அத்தேவைகள் திரும்பவும் அவர்கள் வாழ்வில் வராதவாறு ஒருவர் தானமும் தர்மமும் செய்வாராயின் அந்த தன்மையே வள்ளல் தன்மையாகும். இப்போ கடையேழு வள்ளல்கள் யார், அவர்களின் பெயர்கள் மற்றும் கொடை திறன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. கடையேழு வள்ளல்கள் வேல்பாரி, வல்வில் ஓரி, திருமுடிக்காரி, பேகன், ஆய் அண்டிரன், அதியமான் மற்றும் நள்ளி ஆவார்கள். இந்த ஏழு மன்னர்களும் நம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை மிகச் சிறப்பாக ஆட்சி செய்திருக்கிறார்கள். இந்த கடையேழு வள்ளல்கள் தங்களின் கொடை வள்ளல் மூலம் மக்களின் மனதை கவர்ந்தவர்கள். மக்களின் மனம் மற்றும் தேவை அறிந்து வாரி வழங்கி நல்லாட்சி புரிந்த மன்னர்கள். வள்ளல் என்றாலே நாம் எல்லோருக்கும் ஞாபகத்திற்கு வருபவர் பாரி வள்ளல். வள்ளல் வேள்பாரி பறம்பு நாட்டின் மன்னன். பறம்பு மலையையும் மலையைச் சார்ந்த முன்னூறு ஊர்களையும் ஆட்சி செய்து வந்த குறுநில மன்னன் வள்ளல் பாரி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சிங்கம் புணரிக்கு அருகில் உள்ளது இந்த பறம்பு நாடு. முல்லை கொடி வாடி வதங்கி நிற்பதைக் கண்டு தான் ஊர்ந்து வந்த தேரை அந்த கொடி பற்றி வளர கொடுத்த சிறப்பால் பாரி வள்ளல்களிலேயே தலை சிறந்தவராக போற்றப்படுகிறார். அதனால்தான் நாம் அனைவரும் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்று அழைக்கிறோம். அடுத்ததாக வல்வில் ஆதன் ஓரி. இவர் ஒரு சிறந்த வில்லாளி. கொல்லிமலைக்கும் மலையைச் சார்ந்த நாட்டிற்கும் தலைவன். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் இந்த இடம் இருக்கிறது. இவர் தனது ஒரு அம்பை எய்து பல மிருகங்களின் உடலை துளைத்தவர். ஓரி தன்னை நாடி வரும் பாணர்களுக்கு பொன் அணிகலன்கள் பூட்டிய யானைகளையும் தனக்கு சொந்தமான சில ஊர்களையும் பரிசாக தந்த வள்ளல் ஆவார். மூன்றாவதாக நாம் பார்க்க இருக்கும் வள்ளல் திருமுடிக்காரி. இவர் திருமுடிக்காரி என்றும் மலையமான் என்றும் கோவர் கோமான் என்றும் அழைக்கப்படுகிறார். திருமுடிக்காரி திருக்கோவிலூரை தலைநகரமாக கொண்ட தென்பெண்ணை ஆற்றங்கரையில் மலைகள் அதிகம் கொண்ட நாடு என்பதால் மலையமா நாடு என்றும் மலாடு என்றும் அழைக்கப்பெற்ற அந்நாட்டை ஆண்டு வந்த ஒரு சிற்றரசன் ஆவார்.
திருமுடிக்காரி தன்னை நாடி வரும் திரவலர்களுக்கு குதிரைகளையும் ஏனைய செல்வங்களையும் வாரி வழங்கிய வள்ளலாவார். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் வள்ளல் பேகன். பேகன் என்பவர் ஒரு வேளிர் மன்னர் ஆவார். பேகன் பொதினிமலைக்கும் அம்மலையைச் சார்ந்த வைகாவி நாட்டிற்கும் தலைவர் ஆவார். தற்பொழுது நாம் அந்த மலையை பழனிமலை என்று அழைக்கின்றோம். பேகன் மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்த போது கருமேகங்கள் சூழ்ந்திருந்ததைக் கண்டு மயில் ஒன்று ஆடிக்கொண்டிருந்தது. அந்த மயில் குளிரால் நடுங்குகிறது என்று எண்ணி தனது போர்வையை அதன் மீது போர்த்தி விட்டவர். மயிலுக்கு போர்வை அளித்தவர் என்பது இவரின் வள்ளல் சிறப்பாகும்.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஆய் அண்டிரன். இவர் பொதிய மலைச் சாரலில் உள்ள ஆய்க்குடியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர்.
இவர் தன்னிடம் உதவி வேண்டி வருபவர்களுக்கு ஊர்களை கொடுத்து அகம் மகிழ்ந்தவர். இரவலர்களுக்கு இருங்கை வேழங்களை ஈந்து வழங்கியவர். இவர் நாகம் நல்கிய ஒளிமிக்க ஆடையை சிவபெருமானுக்கு அளித்தது இவரின் வள்ளல் சிறப்பாக கூறப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது அதியமான் நெடுமானஞ்சி. இவர் தகடூரை தலைநகராக கொண்ட அதியர் குறுநில மன்னர் ஆவார். இவர் ஒரு சிறந்த கொற்றவன் மற்றும் போர்க்கள வேள்வி செய்யும் விருப்பமுடையவர். தன்னை நாடி வரும் அறிஞர் புலவர்களுக்கு செல்வத்தை வாரி வழங்கியவர். சங்ககால தமிழ்ப்பெண் புலவரான ஔவையாருக்கு நெல்லிக்கனி ஈந்ததே இவரின் வள்ளல் சிறப்பாக கூறப்படுகிறது. கடைசியாக நாம் பார்க்க இருக்கும் வள்ளல் நள்ளி. கோப்பெரு நள்ளி கண்டீர நாட்டின் தோட்டி என்னும் மலைக்கும் அதனை சார்ந்த ஊர்களுக்கும் காடுகளுக்கும் தலைவனாக இருந்தவன். தன்னிடம் பொருள் கேட்டு வருபவர்களுக்கு இனி யாரிடமும் போய் பொருள் கேட்கக்கூடாது என்று நினைக்கும் அளவிற்கு தேவைக்கும் மேற்பட்ட பொருள்களை கொடுத்து மகிழ்வதே நள்ளியின் வள்ளல் சிறப்பாக கூறப்படுகிறது.